அதிகாரி ஒருவர் தன் அலுவலகத்தில் மற்றவர்களிடத்தில் எப்போதும் தலைக்கணத்துடன் செயல்படுவார். அவர் மனிதநேயம் அற்றவராகவும் கொஞ்சமேனும் இரக்கமற்றவராகவும் இருந்தார். இப்படி இருக்க ஒரு நாள் தன் அலுவலகத்தின் பின்புறத்தில் இருந்த பாழும் கிணற்றில் தவறுதலாக விழுந்து விட்டார். அவரை காப்பாற்ற ஊழியர்கள் பல வழிகளில் முயற்சி செய்தனர். ஒருவர் கயறு விட்டு இழுக்கலாம் என்றார். மற்றொருவர் ஏணியை கொண்டு வர ஓடினார். இன்னொருவர் தீயணைப்பு வீரர்களை வரவழைக்கலாம் என்றார். அப்போது அங்கு வந்த மற்றொருவர், தலைமை அலுவலகத்திலிருந்து நம் அலுவலகத்திற்கு மேலதிகாரி திடீர் விசிட் செய்துள்ளார் என கத்தினார். அவ்வளவுதான், அனைவரும் அலுவலகத்திற்குள் ஓடினர். இங்கு மனிதனுக்கு அல்ல, வகிக்கும் பதவிக்கு தான் மரியாதை என்பதை அப்போதுதான் உணர்ந்தார் அதிகாரி. எனவே மற்றவர்களிடத்தில் நமக்கு தலைக்கணம் வேண்டாமே.